நான் இரண்டு தரப்புக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். முதல் தரப்பு காவல்துறை அதிகாரிகளுக்கு, இரண்டாவது தரப்பு என்னுடைய மைவித்திரி மக்களுக்கு. ஸோ முதலாவது கோரிக்கை காவல்துறை அதிகாரிகளுக்கு. ஐயா, இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்வுக்கு எந்த விதத்திலையும் நிறுவனமோ மக்களோ காரணம் இல்லை. நிறுவனத்தின் மீது தேவையில்லாமல் போடப்பட்ட பொய் வழக்கு தான் காரணங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு எழுச்சியினால தான் மக்கள் தன்னெழுச்சியாக கிளம்பி வந்து இன்னைக்கு வந்து அசம்பிள் ஆகிறதுக்கு பிளான் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அது ஏற்கனவே வந்து வர்றேன்னு சொல்லும்போது கலெக்டர் ஆஃபீஸ் தான் எல்லாரும் பிளான் பண்ணாங்க. இவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு வாய்ப்புக்குன்னு நான் யோசிச்சதுனாலேயே தான் நான் என்ன பண்ணேன்னா, கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகக்கூடாது, அங்கே போனால் கோயம்புத்தூர் ஸ்தம்பிச்சிரும், அனைத்து அலுவலகங்களுக்கும் பிரச்சனை மாறும், அதிகார வர்க்கமும் பெரிய சிரமத்துக்கு ஆளாகும், எக்காரணம் கூட அங்கே போகக்கூடாது தடுத்து நிறுத்தி வேற இடம் செட் பண்ணுறக்காக தான் நான் வந்து கமிஷன் ஆஃபீஸுக்கே ஃபோன் பண்ணி ஐயா நீங்கள் இடம் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவங்க எனக்கு கரெக்டான பதில் சொல்லவே இல்லை, சொல்லப்போனால் பதிலே சொல்ல. அப்படி இருக்கும்போது வேறு வழி இல்லாமல் இருக்கிறதுலே கோயம்புத்தூரில் எந்த இடம் மக்களுக்கு வந்து வந்துட்டு போகிற சௌகரியமாக இருக்கும், பொதுமக்களுக்கு இடையூறாக இல்லாமல் இருக்கும், யாருக்குமே தொந்தரவு இல்லாமல் இருக்கும்னு யோசிச்சதுல the best சாய்ஸாக எனக்கு அந்த எல்என்டி பைபாஸ் தோணுச்சு. ஸோ அதை தான் செஞ்சிருக்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கும் தெரியும், இத்தனை கூட்டம் வந்ததில் சிட்டிக்குள்ள வந்து என்ன இருக்கிறது அந்த காவல்துறை அதிகாரி கண்டிப்பாக யோசிப்பார். ஏன்னா அங்கே இருக்கிற உயர்திரு காவல் ஆய்வாளர் சொல்லியிருக்காரு, நீங்கள் இங்கே வரக்கூடாது, கலெக்டர் ஆஃபீஸ் தான் போகணும், உங்களுக்கு உரிமை அங்கே தான் இருக்குது, அங்கே போகணும்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் சொன்னது கேட்டு நேற்றுக்கு சொல்லியிருக்காரு மக்கள்கிட்ட, அதை கேட்டு கலெக்டர் ஆஃபீஸுக்கு மட்டும் மக்களை போச்சு சொல்லியிருந்தா இப்போ என்ன ஆயிருக்கும்? இந்த கூட்டம் போயிருந்தா இன்னும் முழு கூட்டம் வந்து சேரல. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டத்துக்கே கலெக்டர் ஆஃபீஸ் என்ன யோசிச்சு பாருங்க. ஸோ நாங்கள் எடுத்த முடிவு சரியா தப்பா உங்களுக்கு புரியும். ஸோ நான் வந்து உண்மையிலுமே சமூக அக்கறையோட மக்கள் எந்த விதத்திலையும் பாதிக்கூடாதுங்கிற எண்ணத்தோட சொல்லியிருக்கேன். நிச்சயமா கம்பெனிக்கு ஆதரவாக கலெக்டர் ஆஃபீஸ் தான் போயிருக்கணும். அப்பதான் இந்த நியூஸ் பெரிய லெவலில் ஃபிளாஷ் ஆகும். இது வரைக்கும் நம்ம நியூஸ் சேனல் கூட யாரும் கூப்பிடல, ஏன்னா அது நம்ம நோக்கம் கிடையாது. அதிகாரி வர்க்கத்துக்கு நம்முடைய வருத்தத்தை சொல்றதுக்கு மக்கள் ஆசைப்பட்டாங்க, அது ஒரு இடத்த காமிக்கணும்னு சொல்லி தான் நான் அந்த இடத்த காமிச்சேனே ஒழிய மற்றபடி எந்த விஷயத்தையும் முன்னின்று நடத்தவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் என் ஃபோன் தொடர்ந்து சுவிட்ச் ஆஃப் இருக்கு. ஏன்னா எனக்கு கால் பண்ணி சார் அங்கே வரட்டுமா கேட்கும்போது நான் என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம தான் நான் யாருக்குமே கம்யூனிகேட் பண்ணக்கூடாது சொல்லி என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் நேற்றுக்கு நைட் இருந்து என் டைரக்டர் எல்லாம் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா யார் ஃபோன் பண்ணி நான் வர்றேன்னு சொல்லி சொல்லக்கூடாது, அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடாது, யார் வர்றாங்களா வரட்டும் சொல்லிட்டு நேற்று நைட் இருந்து என்னோட டைரக்டர்ஸ் பூரா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொன்னேன். அந்த அளவுக்கு சென்சிட்டிவான சுச்சுவேஷனை கரெக்டாக கையாள சொல்லிட்டு சமயோஜ புத்தியோ செயல்படுற எங்களை பார்த்து நீங்கள் என்ன சொல்றீங்க, நாங்கள் தப்பு பண்ணுறோன்னு சொல்றீங்க, இது தேவையில்லாமல் பண்ண சொல்றீங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு அதிகாரி என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து திலகவதி தலைமையில் ஒரு 500 பேர் கூட போகிறாங்க. திலகவதிக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்? இங்கே வந்துக்கிற பல்லாயிரம் பேர் திலகவதி ஒரு ஆள், அவ்வளோதானே ஒழிய மற்ற திலகவதிக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு என்ன சம்பந்தம், இந்த ஒரு எழுச்சிக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. அந்த எல்என்டி பைபாஸை முடிவு பண்ணதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன் மக்கள்கிட்ட, ஐயா அங்கே லோக்கல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு போய் லோக்கல் ஸ்டேஷனில் தகவல் சொல்லிருங்க, இதே வராங்க சொல்லி தகவல் சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். அப்படி வந்து ஒரு 10-40 பேர்த்தில் ஒரு ஆளை சூஸ் பண்ணி அவங்க டார்கெட் பண்ணி நீங்கள் டார்ச்சர் பண்ணுறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தகவல் சொல்லாமட்டா லாஸ்ட் மூமெண்ட் தெரியும் போது எவ்வளோ சிரமத்துக்கு ஆளாகும் எனக்கு தெரியும். அதுக்கு வேண்டியதான் நான் தகவலே சொல்ல சொன்னேன். அப்படி சொன்னது தப்பா? அப்படி சொல்ல வந்தவங்களை டார்ச்சர் பண்ணுவீங்களா நீங்கள்? சரி, நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, ஆனால் நீங்கள் பண்ண சரியாக நினச்சிட்டு பண்ணுங்க. அதே சமயத்தில் இன்னைக்கு நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒன்று, உள்ள வர்ற மக்கள் அங்கே தடுக்கிறதா எனக்கு தகவல் வந்துட்டு இருக்குது. இது மிகப்பெரிய தவறு. ஏன்னா உள்ள அமைதியாக கூட்டிட்டு தன்னோட கோரிக்கையை வலியுறுத்திட்டு மாவட்ட ஆட்சியை சந்திச்சு தன்னோட தகவலை என்ன நினைக்கிறாங்க சொல்லிட்டு கலைஞ்சு போறதுக்கு மக்கள் தயாராக இருக்கும்போது நீங்கள் அங்கங்கே தடுத்து விட்டீங்கன்னா அவங்களை கம்யூனிகேட் பண்ண முடியாமல் போகும்போது அவர்கள் அடுத்து என்ன செய்வாங்க தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ப்ராப்பராக நடக்கும்னு நினச்சிங்கன்னா மக்களை அனுமதிங்க. ஏன்னா ஓப்பன் பிளேஸில் உங்கள் கண்ட்ரோலில் தான் மக்கள் இருக்காங்க. ஏன்னா எங்கள் மக்கள் கண்ட்ரோல் மீறி போக மாட்டாங்க. அப்படி வெளியே இருக்கிறவங்களை நீங்களும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நானும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ தப்பான முடிவாக போயிடும். அதனால் தயவு செஞ்சு வெளியே இருக்கிற யாரையுமே தடுத்து நிறுத்தாதீங்க, உள்ள அலோவ் பண்ணுங்க. இது என்னோட முதல் விஷயம். நான் இரண்டு தரப்புக்கு ஒரு கோரிக்கை.
MLM நிறுவன அதிபர் வெளியிட்டிருக்கும் ஆடியோ பதிவை கேட்டோம். இது பற்றி கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக வழக்கறிஞர் திரு அழகிரிசாமி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். MLM நிறுவனத்திற்கு எதிராக மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை செய்து வரும் நிலையில அவங்களுக்கு ஆதரவாகவே ஒரு 5000 மேற்பட்ட மக்கள் கோவையில் திரண்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கம் மேடம். அதாவது வந்து இது டோட்டலா ஃப்ராட் அண்ட் சீட்டிங் ஃபோர்ஜரி. சட்டப்படி வந்து இந்தியாவில் MLM and pyramid system வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதை பண்ணவே முடியாது. அது வந்துட்டு அது 3 சட்டங்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் Tamil Nadu protection of interest of depositors act மற்றும் central act banning of unregulated deposit schemes act and the prize and chits act, இதுபடியெல்லாம் வந்து அது தவறு, அது குற்றம். அதை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்பாவி மக்களை ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி, அதாவது வந்து டெய்லி வந்து ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வந்து அந்த செல்லுல விளம்பரம் பார்க்கணும்னு சொல்லி ஏமாத்தி மக்கள்கிட்ட டெபாசிட் வாங்குறாங்க. இவங்க வந்து RBI and SEBI எதுலேயுமே வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணலை. இவங்க கவர்மெண்ட் மக்கள்கிட்ட வந்து கொடுக்குற பணத்துக்கு GST வாங்குறாங்க. அந்த GSTயும் கட்டாம 2 முறை வந்து அவங்க GST suspend ஆயிருக்குது. இவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து மதுரையில் V3 online TV அப்படின்னு ஒரு டிவி நடத்தி அந்த இதில் ஏமாத்திட்டு மக்களை ஏமாத்திட்டு ஓடி போய் இப்போ கோயம்புத்தூர்ல உட்காந்து my V3 ads அப்படின்னு போட்டு இப்போ my V3 ஆட்ஸும் GST suspend ஆகி இப்போ வந்து my V3 media private limited அப்படின்ற பேர்ல மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அது வந்துட்டு ஒரு 1,21,000 ரூபா கட்டுறவருக்கு டெய்லி வந்து நாங்கள் 400 ரூபா தருவோம், லைஃப் லாங் தருவோம். அப்போ ஒரு ஆளுக்கு வந்து 50 லட்சம், 60 லட்சம், 80 லட்சம் கிடைக்கும், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலான்ற மாதிரி போலியான வாக்குறுதிகள் கொடுத்து அப்பாவி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அது சட்டப்படி தவறு. இதற்காக கோவையில் கோயம்புத்தூர் சிட்டி கிரைம் பிராஞ்சில் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் உள்ள குற்றவியல் பிரிவில் இவங்க மேல வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்குது. முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இது வந்து அரசாங்கத்தையும் காவல்துறையும் மிரட்டுற மாதிரி அவங்க ஆடியோ வெளியிடுறதும், எங்களை மாதிரி பொதுநலமா வந்து பேசுற வழக்கறிஞர்கள் எல்லாத்தையும் மிரட்டுறதும், இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு போக்கு நிலவுது. காவல்துறை மிரட்டுறதுக்காக இன்னைக்கு வந்து அவ்வளவு பேர் வந்து சட்டவிரோத கூட்டம், அதுக்கும் இன்னைக்கு ஒரு FIR போடுவாங்க. அன்லாஃபுல் அசம்பிளி, 4 பேருக்கு மேல கூடக்கூடாது அனுமதியின்றி. அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது அங்க.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி திரு அழகிரிசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.